திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போ போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பன்னிரு திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து முந்நூற்றி எண்பத்தி ஐந்து. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. நாலு, ஐந்து, ஆறு இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். அதாவது நாலாம் திருமுறையில் நூற்றி பதிமூணு, ஐந்தாம் திருமுறையில் நூறு பதிகங்கள், ஆறாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஒன்பது பதிகங்கள், ஆக மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு. ஏழாம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது எண்பத்தி நான்கு. எட்டாம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து பன்னிரெண்டு திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த பதிவில் திரு ஈங்கோய்மலை பெருமானை பணிந்து போற்றிய தன்னார் தமிழ் பதிகம் பாடிய சண்பகச் செல்வர் கொடிமாட செங்குன்றூரை அடைகிறார்.
திருச்செங்கோடு அடியார் பெருமக்கள் தெருவெல்லாம் மகாதோரணம் அமைத்தும் நகரை நன்கு அணிபெறவும் செய்கிறார்களாம். அடியவர்கள் எழுப்பிய சிவ அற ஒலி விண்ணினை முட்டியதாம். அடியார் பெருமக்களுடைய வரவேற்பினை மனமுவந்து ஏற்ற காழிப்பெருமான் திருக்கோவிலை நண்ணி செங்குன்றூர் நின்ற அந்தணனை தொழுவார் அவலம் மறுப்பாரே என பதிகம் பாடத் தொடங்குகிறார். முதலாம் திருமுறை நூற்றி ஏழாவது பதிகம். பண் வியாழக்குறிச்சி. தலத்திறைவன் அர்த்தநாரீஸ்வரர், இறைவி அர்த்தநாரீஸ்வரி, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், தலவிருட்சம் இலுப்பை மரம். முதல் பாடல். வெந்த வெண்ணீறு அணிந்து விரிநூல் திகழ்மார்பில் நல்ல பந்தனவும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தருளி குந்தனவும் பொழில் சூழ் கொடிமாட செங்குன்றூர் நின்ற அந்தணனை தொழுவார் அவலம் மறுப்பாரே. பாடலுடைய பொருள்: பரந்து விரிந்த மார்பில் திருவெண்ணீற்றோடு பூணூல் விளங்குகிறது. உமையை ஒரு பாகம் கொண்டு அருள் செய்து கொத்தாக விளங்கும் பொழில் சூழ் கொடிமாட செங்குன்றூரில் உறையும் பெருமானை தொழுபவர்கள் துன்பமற்று இருப்பார்கள். இப்போ இரண்டாவது பாடல். அலைமலி தன் புனலோடு அரவம் சடைக்கு அணிந்து ஆகம் மலைமகள் கூருடையான் மலையார் இளவாழை குலைமலி தன்புழில் சூழ் கொடிமாட செங்குன்றூர் நின்ற தலைமகனை தொழுவார் தடுமாற்று அறுப்பாரே. பாடலுடைய பொருள்: கங்கையையும் அரவினையும் சடையில் கொண்டு உமையை தம் உடம்பில் கூறாகப் பெற்று மலையில் விளங்கும் வாழைக்குலைகள் சூடிய பொழில்கள் சூழ்ந்த கொடிமாடச் செங்குன்றூர் உறையும் பெருமானை தொழுபவர்கள் மனக்கலக்கம் அற்றவர்கள் ஆவார்கள். இப்போ மூணாவது பாடல். பாலன நீரு புனை திகழ்மார்பில் பல்வளைக்கை நல்ல ஏலமலர் குழலால் ஒரு பாகம் அமர்ந்தருளி கோல மலர்பொழில் சூழ் கொடிமாட செங்குன்றூர் மல்கும் நீல நன்மாமிடற்றான் கழல் ஏத்தல் நீதியே. பாடலுடைய பொருள்: பால் போலும் வெண்மையான திருநீறு அணிந்து அழகிய நல்மார்பில் உமையை ஒரு பாகமாக கொண்டும் பேரெழில் கொண்ட பொழில்கள் சூழ்ந்த கொடிமாடச் செங்குன்றூரில் விளங்கும் நீலகண்டனான இறைவனை வணங்குவதே கடமையாகும். இப்போ நான்காவது பாடல். வாருரு கொங்கை நல்ல மடவாள் திகழ் மார்பின் நண்ணும் காருரு கொன்றையொடும் கதநாகம் பூண்டருளி சீருறும் அந்தணர்வாழ் கொடிமாட செங்குன்றூர் நின்ற நீருரு செஞ்சடையான் கழல் ஏத்தல் நீதியே. பாடலுடைய பொருள்: கச்சால் கட்டப்பட்டு நல்ல கொங்கைகளை உடைய இளமையான உமை மார்பில் திகழவும் நண்ணும் கார்காலத்தில் சிறந்து விளங்கும் கொன்றை மலரையும் சினம் கொண்ட அரவையும் அணிந்து புகழ்மிகுந்த மறையோர் வாழும் கொடிமாடச் செங்குன்றூரில் நின்று கங்கை கொண்ட செஞ்சடை தலைவனாகிய பிரானின் திருவடியை வணங்குதலே கடமையாகும்.
இப்போ ஐந்தாவது பாடல். பொன்திகழ் ஆமையோடு புரிநூல் திகழ் மார்பின் நல்ல பன்றியின் கொம்பணிந்து பனைத்தோழியோர் பாகமாக குன்று அண மாளிகை சூழ் கொடிமாடச் செங்குன்றூர் வானில் மின் திகழ் செஞ்சடையான் கழல் ஏத்தல் மெய்ப்பொருளே. பாடலுடைய பொருள், பொன்போல் திகழும் ஆமையோட்டுடன் முப்புரி நூலும் மார்பில் திகழ்வதோடு நல்ல பன்றியின் கொம்பையும் அணிந்து மூங்கில் போன்ற மென்மையான தோள்கள் கொண்ட உமையை பாகமாக கொண்டு குன்று போல் வலிமையும் உயர்ச்சியும் கொண்ட மாளிகைகள் சூழப்பெற்ற கொடிமாடச் செங்குன்றூரில் விண்ணில் தோன்றும் மின்னலை போல சிவந்த சடை கொண்ட பெருமானின் திருவடியை போற்றி வணங்கலே உண்மையான ஞானமாகும். இப்போ ஆறாவது பாடல். ஓங்கிய மூவிலை நற்சூலம் ஒரு கையன் சென்னி தாங்கிய கங்கையோடு மதியம் சடைக்கணிந்து கோங்கணவும் பொழில் சூழ் கொடிமாடச் செங்குன்றூர் வாய்ந்த பாங்கணத்தாள் தொழுவார் வினை ஆய பற்றருமே. பாடலுடைய பொருள், வெற்றியோடு நல்லருளும் பெருகிட செய்யும் மூவிலை வேல் நற்சூலம் ஒரு கரத்தில் விளங்கவும் கங்கையையும் சடையையும் சடையில் கொண்டு தேன் விளங்கும் பொழில் சூழ் கொடிமாடச் செங்குன்றூரில் மேவிய பெருமானின் அருளான திருவடிகளை தொழுபவர்களுக்கு பற்றிய வினைகள் விரைவில் விலகிச் செல்லும். இப்போ ஏழாவது பாடல். நீடலர் கொன்றையோடு நிமிர்புன் சடைதாழ வெள்ளை வாடலுடை தலையில் பலிகொள்ளும் வாழ்க்கையனாய் கோடல் வளம் புறவில் கொடிமாட செங்குன்றூர் நின்ற சேடனத்தாள் தொழுவார் வினை ஆய தேயுமே. பாடலுடைய பொருள், நீண்டு மலரும் கொன்றையுடன் சடைமுடியானது தாழ்ந்து நீண்டு விளங்கிட பிரம்மகபாலம் கொண்டு பிச்சை ஏற்கும் வாழ்க்கை கொண்டவனாய் கோடல் எனும் மலர்கள் விளங்கும் செங்குன்றூரில் நின்று அருள் பாலிக்கும் இறைவன் திருவடிகளை வணங்குபவர்களுக்கு வினை நீங்கும். இப்போ எட்டாவது பாடல். மத்த நான் மாமலரும் மதியும் வளர் கொன்றையுடன் துன்று தொத்தலர் செஞ்சடை மேல் துதைய உடன் சூடி கொத்தலர் தன்பொழில் சூழ் கொடிமாடச் செங்குன்றூர் மேய தத்துவனை தொழுவார் தடுமாற்று அறுப்பாரே. பாடலுடைய பொருள், ஊமத்தம்பூவும் மதியும் கொன்றை மலரும் தன்பொழில் சூழ் கொடிமாட செங்குன்றூரில் விளங்கும் மெய்ப்பொருளாகிய இறைவனை போற்றி வணங்குபவர்கள் மனத்தடுமாற்றம் அற்றவராவர். இப்போ ஒன்பதாவது பாடல். செம்பொனின் மேனியனாம் பிரம்மன் திருமாலும் தேட நின்ற அம்பவள திரள்போல் ஒளியாய ஆதிபிரான் கொம்பனவும் பொழில் சூழ் கொடிமாட செங்குன்றூர் மேய நம்பனதாள் தொழுவார் வினையாய நாசமே. பாடலுடைய பொருள், செம்பொன் மேனியன் நான்முகனும் திருமாலும் தேடுமாறு சென்றும் காண இயலாதவனாய் அழகிய செம்மையான பவளத்திரள் அன்ன ஒளிகொண்ட ஆதிப்பிரான் பொழில் சூழ் கொடிமாட செங்குன்றூரில் எழுந்தருளிய பெருமானின் திருவடிகளை ஏத்தி போற்றுவாருக்கு வினையானது மாயும்.
இப்போ பத்தாவது பாடல். போதியர் பிண்டியர் என்று இவர்கள் புறம் கூறும் பொய்நூல் ஓதிய கட்டுரை கேட்டு உழல்வீர் வரிக்குயில்கள் கோதிய தன்பொழில் சூழ் கொடிமாடச் செங்குன்றூர் நின்ற வேதியனை தொழ நும்வினை ஆன வீடுமே. பாடலுடைய பொருள், புத்தர் சமணர் ஆகியோர் கட்டி கூறும் பொய்யுரைகளை கேட்டு உழலும் மானிடரே, வரிக்குயில்கள் மூக்கால் கோதியுண்ட தன்பொழில் சூழ் கொடிமாடச் செங்குன்றூரில் நிலவி நின்று மேவும் மறை முதல்வனான பெருமானை வணங்கி போற்றிட வினையாவும் கெட்டொழியும். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான பதினோராவது பாடல் பார்க்க போகிறோம். அலைமலி தன்புணல் சூழ்ந்து அழகார் புகலிநகர் பேணும் தலைமகனாகி நின்ற தமிழ் ஞான சம்பந்தன் கொலைமலி மூவிலையான் கொடிமாடச் செங்குன்றூர் ஏத்தும் நலமலி பாடல் வல்லார் வினையான நாசமே. பாடலுடைய பொருள், நீர்வளம் மிகுதியாக கொண்ட அழகான புகலிநகர் தலைமகனான தமிழ்ஞான சம்பந்தன் சூலம் கொண்ட பெருமான் வழங்கும் கொடிமாட செங்குன்றூரை போற்றி பாடிய நலமிகு இத்திருப்பதிகத்தை பாட வல்லவர்களின் வினை கெட்டு ஒழியும். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் கொடிமாட செங்குன்றூரில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் ஞான சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.